நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு பென்ஷன் மாற்றம் Happy News. என்ன வகையான பென்ஷன் மாற்றங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது, இதன் மூலமாக குறைந்தபட்சம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த பென்ஷன் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, இதன் மூலமாக கூடுதல் ஓய்வூதியம், அதிகப்படியான ஓய்வூதியம், பென்ஷன் உயர்வு பற்றிய அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா, இதற்கான வழிமுறைகள் எதுவும் பின்பற்றப்படுகிறதா, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளன, என்ன வகையான நிபந்தனை அடிப்படையில் இந்த அதிக பென்ஷன் கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான வழிமுறைகள் செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஓய்வு பெற்ற மத்திய அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் பத்தாயிரம் ஓய்வூதியம் வழங்கும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது. மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு உறுதியான ஓய்வூதியத்தை பெறும் விதமாக தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் என்பிஎஸ்ஸின் கீழ் மத்திய அரசால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூபிஎஸ் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய ஓய்வூதிய திட்டம் என்பிஎஸ் என்பது சந்தையுடன் இணைக்கப்பட்ட ஒரு ஓய்வூதிய திட்டமாகும். இதன் மூலம் பெறப்படும் பணம் பங்கு சந்தை மற்றும் கடன் சந்தைகளின் செயல்திறனை பொறுத்து மாறுபடும். ஆனால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சமாக ரூபாய் பத்தாயிரம் உறுதியான ஓய்வூதியத்தை வழங்குவதை இந்த திட்டம் உறுதி செய்கிறது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமானது ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செயல்பாட்டிற்கு வரவிருக்கிறது. தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்யலாம். ஆனால் அதற்கு பின்பு மீண்டும் தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற முடியாது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் உறுதி செய்யப்பட்ட பென்ஷன் தொகையை பின்வரும் பே அவுட் சூத்திரத்தை பயன்படுத்தி கணக்கிட முடியும். ஊதியம் ஈக்குவல் டு ஐம்பது சதவீதம் என்று கடந்த பன்னிரெண்டு மாத அடிப்படை ஊதியத்தின் கூட்டுத்தொகை டிவைட் பை பன்னிரெண்டு. ஒருவரின் சேவை காலம் இருபத்தைந்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் இருந்தால் மட்டுமே இது பொருந்தும். ஒருவேளை ஒருவர் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு குறைவான பணியில் இருந்தால் பே அவுட் விகிதத்தில் மாற்றங்கள் இருக்கும். ஒரு ஊழியர் இருபத்தைந்து ஆண்டுக்கும் அதிகமான ஆண்டுக்கு பிறகு பிறகுதான் முன் தானாக முன்வந்து ஓய்வு பெற்றால் அவருக்கான ஊதியம் அசல் ஓய்வூதிய தேதியிலிருந்து தொடங்கும். எடுத்துக்காட்டாக முழு உறுதி செய்யப்பட்ட ஊதியம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் சேவை ஓய்வு பெறும் நேரத்தில் ஒரு ஊழியருக்கு சராசரி அடிப்படை ஊதியம் பன்னிரெண்டு லட்சமாக இருக்கும் என வைத்துக்கொள்வோம். மேற்குறிப்பிட்ட சூத்திரத்தை பயன்படுத்துவதன் மூலம் சராசரி அடிப்படை ஊதியத் தொகை பன்னிரெண்டால் வகுக்க வேண்டும். எனவே கடந்த பன்னிரெண்டு மாத சராசரி அடிப்படை ஊதியம் ரூபாய் ஒரு லட்சமாகும். பின்னர் அதை ஐம்பது சதவீதத்தால் பெருக்க வேண்டும். இதன் மூலம் ஊழியர் ரூபாய் ஐம்பதாயிரம் ஊதியத்தை பெறுவார். விகிதாசார ஊதியம் இருபத்தைந்து ஆண்டுகள் குறைவான சேவை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் குறைவான சேவை இருக்கும் பட்சத்தில் நாம் விகிதாசார காரணியை சேர்க்க வேண்டும். உதாரணமாக ஒருவர் இருபது ஆண்டுகளுக்கு பதி பணி இருபது ஆண்டுகள் பணியாற்றி பின்னர் ஓய்வு பெறுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியெனில் அவருக்கான விகிதாசாரம் இருபது டிவைட் பை இருபத்தி ஐந்து ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி எட்டு ஆறாக எட்டாக இருக்கும். எனவே ஊதியமானது ஐம்பது சதவீதம் இன்ட்டு ஒரு லட்சம் இன்ட்டு ஜீரோ புள்ளி எட்டு ஈக்குவல் டு நாற்பதாயிரம் ரூபாயாக இருக்கும்.
ஓய்வு பெறும்போது ஒருவர் ரூபாய் பதினைந்தாயிரம் பதினைந்தாயிரத்தை அடிப்படை ஊதிய ஊதியமாக பெற்றிருந்தால் அவரின் ஓய்வூதியம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக இருக்கும். இது குறைந்தபட்ச உறுதி செய்யப்பட்ட தொகையை விட குறைவு என்பதால் அவருக்கு இறுதி ஊதியமாக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படும். இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.